அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் இந்த வார ராசி பலன் மேச ராசிக்காரர்களுக்கு, அதாவது திங்கட்கிழமை பதினஞ்சாம் தேதி காலையில் அஷ்டமி முடிஞ்சு நவமி தொடருது. பிறகு பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த ரெண்டு நாளில் mithunam ராசியில் சந்திரன் இடம் பெயரும் போது மேச ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வருது. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும், பேரும் புகழும் கிடைக்கும், பெருமைக்குரிய நாளாக இருக்கும். நல்ல சிந்தனை, புத்திசாலித்தனத்தால் நிறைய வெற்றிகள் கிடைக்கும், நினைச்சது நடக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் முன்னேற்றத்தை பெறும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள் சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி மாதம் துவங்குது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்துக்கு வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் இருக்கும்போது அது நான்காம் வீடாக வருது. வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். சிறு சிறு தடைகள் வரும், தாமதமாகலாம், சிறு சிறு தோல்விகள் கூட வரலாம். அதனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உரிய காரண காரியத்தையெல்லாம் உடனடியாக தெரிந்து அதை சரி செய்து விடாமுயற்சியால் வெற்றி பெறலாம். மனது உறுதி தேவை. வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பொறுப்பாக சரியான நேரத்துக்கு சென்று வருவது சரியாக இருக்கும். காலதாமதம் வேண்டாம். பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷம். இருபதாம் தேதி சனிக்கிழமை நாள், இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மாலை ஐந்து மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை நாள் அன்று அமாவாசை நாள். இந்த நாளில் சிம்ம ராசியில் சந்திரன் வரும்போது மேசராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வர்றதுனால மனதில் ஒரு சோர்வு வரும். மனசோர்வு இல்லாமல் போர் அடிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக இருக்கிறதுக்கான முயற்சிகளை எடுப்பது நல்லது. கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். மற்றபடி இருபத்தி ஒன்றாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ஒரு ஐந்து மணிக்கு மேலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றம், நீண்ட நாள் பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். ஆகவே மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய் மற்றும் ஞாயிறு போன்ற நாட்கள் நல்லதொரு முன்னேற்றகரமான நாட்களாக அமைகிறது. ரிஷப ராசிக்கு இந்த வாரத்தில் பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை நாள் காலையில் அஷ்டமி முடிஞ்சு நவமி தொடரும். பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள். இந்த நாளில் mithunam ராசியில் சந்திரன் இருக்கும்போது அது இரண்டாம் வீடு, வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்போது வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். வீட்டினுடைய முன்னேற்றத்தில் கொஞ்சம் அரும்பாடு பட வேண்டியது இருக்கும். முன்கோபப்பட வேண்டாமோ. சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம் இதெல்லாம் இல்லாமல் எல்லோரிடமும் அன்பாக, பிரியமாக, அமைதியாக பேசுவது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள் சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி மாதம் துவங்குது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடகராசியில் சந்திரன் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வருது. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். மனசு சந்தோஷமாக இருக்கும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். மற்றபடி நீண்ட நாள் லட்சியங்கள், எண்ணங்கள், குறிக்கோள் இதெல்லாம் ஒரு முயற்சி அடிப்படையில் இருக்கும்போது இந்த நாட்களில் அது முழுமையாக ஈடேறும். லட்சியங்கள் வெற்றி பெறும். எண்ணங்கள் வலிமை சேர்க்கும். ஒரு நல்ல நாளாக, பயனுள்ள நாளாக அமைகிறது. பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷம். இருபதாம் தேதி சனிக்கிழமை நாள், இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் அன்று அமாவாசை மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கும்போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு அது நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். திறமையை நிரூபிக்கக்கூடிய நாட்களாக அமைகிறது. தடைகள், கொஞ்சம் தாமதம், தோல்விகள் இதெல்லாம் வந்தாலும் அந்த முயற்சியிலேருந்து பின்வாங்காமல் விடாமுயற்சியால் முயற்சி செஞ்சால் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். மற்றபடி இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் சந்திரன் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் மனசோர்வுகள் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. மனதை உற்சாகமாக வைத்துக்கொள்வது நல்லது. ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் மனதில் உறுதியோடு அந்த நாட்களை கடந்து செல்வது சரியாகப்படும். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மத்தியம நாட்கள் புதன், வியாழன், வெள்ளி போன்ற நாட்கள் பயனுள்ள முன்னேற்றகரமான நாட்களாக அமைகிறது. மிதுன ராசிக்கு திங்கட்கிழமை பதினஞ்சாம் தேதி காலையில் அஷ்டமி முடிஞ்சு நவமி தொடரும். பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் மிதுன ராசியிலேயே சந்திரன் வரும்போது தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும், நல்லதொரு முன்னேற்றம் கிட்டும், உள்ளம் தெளிவாக இருக்கும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கும், புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள் அன்று சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி மாதம் துவங்குது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது இரண்டாம் வீடாக வருது. குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது குடும்ப முன்னேற்றத்தில் அதிக பங்களிக்கு பங்களிப்பு கொடுக்க வேண்டியது இருக்கும். நிறைய வேலைகள் இருக்கும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு குடும்ப முன்னேற்றத்துக்கு நிறைய ஆலோசனை செய்ய வேண்டியது இருக்கும். அதில் முன்கோபம் வராமல், சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்காம, வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் எல்லோரிடமும் அன்பாக பிரியமாக அமைதியாக பேசுவது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்துக்கு அதிலிருந்து அன்று பிரதோஷ நாள். இருபதாம் தேதி சனிக்கிழமை நாள். இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை நாள். மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வருது. நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும், பேரும் புகழும் கிடைக்கும், பெருமைக்குரிய நாளாக இருக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறும். விடாமுயற்சி வெற்றி பெறும். திறமைக்கு ஏற்றவாறு நல்லதொரு முன்னேற்றம் அமையும். பிறகு இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் சந்திரன் வரும்போது அது நான்காம் வீடாக வருது. வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்துக்கு சென்று காரியங்களை வெற்றிகரமாக முடித்து திரும்புவது நல்லது. அறிவுபூர்வமாக செயல்பட்டால் நிறைய வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் தேவை. வியாபாரத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். அலுவலக பணியில் குறித்த நேரம் தவறாமல் இடையூறு வராமல் கவனமாக செயலாற்றுவது நல்லது. ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளி சனி ஞாயிறு போன்ற நாட்கள் நல்லதொரு பயனுள்ள முன்னேற்றகரமான நாட்களாக அமைகிறது. கடக ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை அஷ்டமி முடிஞ்சு காலையில் நவமி தொடரும். பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த ரெண்டு நாளில் மிதுன ராசியில் சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது பன்னிரெண்டாம் வீடாக வர்றதுனால விரயஸ்தானம், செலவுகள் அதிகரிக்கும். அது நல்ல செலவாக சுல சுப செலவாக மாற்றிக்கிறது நல்லது. இல்லை என்றால் ஏமாற்றம், நிறைய செலவாயிருச்சே என்கின்ற வருத்தம் வரலாம். கொஞ்சம் புத்திசாலிமாக புத்திசாலித்தனமாக சிந்தித்து செலவு செய்வதும் நல்லது. சிக்கனம் தேவை. மற்றபடி ஒரு முயற்சி செய்கிற போது அது தேவையான ஒரு முன்னேற்றகரமான முயற்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு அது வீண் அலைச்சலாக போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. நினைவாற்றலை அதிகப்படுத்தி ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அந்தந்த வேலையை ஞாபகப்படுத்தி அப்பப்போ அதை வெற்றிகரமாக செய்து முடித்திடவ தன்னுடைய எண்ணங்களை வலிமைப்படுத்திக் கொள்வது நல்லது. பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள், அன்று சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி மாதம் துவங்குது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வரும்போது ஜென்ம ராசியில் சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது. மனம் உற்சாகமாக இருக்கும். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் தெளிவாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷம். இருபதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை நாள் மாலை ஐந்து மணி வரைக்கும். இந்த நாளில் சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கும்போது கடகராசிக்கு அது இரண்டாம் வீடாக வர்றதுனால வீட்டு வேலைகளில் அதிகமாக பங்களிக்க வேண்டியது இருக்கும். எதிர்காலத்தை பற்றி நிறைய ஆலோசனை செய்ய வேண்டியது இருக்கும். ஆகவே குடும்பத்தில் இருப்பவர்களோடு ஒரு அன்பாக அமைதியாக பேசுவது நல்லது. மற்றபடி யாரிடமும் முன்கோபப்படாமல், கோபத்தை காட்டாமல், வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். ஆகவே கடக ராசிக்காரர்களுக்கு புதன்கிழமை நாள், வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாள் இந்த வாரத்தில் நிறைய வெற்றிகளும் முன்னேற்றங்களும் இருக்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமை நாள் காலையில் அஷ்டமி முடிஞ்சு நவமி தொடருது. பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த ரெண்டு நாளில் மிதுன ராசியில் சந்திரன் இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது பதினோராம் வீடு, லாபஸ்தானமாக இருக்குது. தொட்டது தொடங்கும். வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் அருமையாக இருக்கும். தொழில் சிறக்கும், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி சிறப்பாக இருக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் நன்றாகவே இருக்கும். பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள், அன்று சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி மாதம் துவங்குது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது பன்னிரெண்டாம் வீடாக வருது. விரயஸ்தானம், செலவுகள் அதிகரிக்கும். மனம் போன போக்கில் நிறைய செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அது நிறைய செலவு விரயம் என்கிற அடிப்படையில் இல்லாமல் நல்ல செலவாக பார்த்துக்கிறது, சுப செலவாக பார்த்துக்கிறது நல்லது. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்டு தன் தேவையான முயற்சிகளை புரிந்து முயற்சிப்பது நல்லது. ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. நினைவு ஆற்றலை அதிகப்படுத்தி அந்த நாட்களை சிறப்பான நாட்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்துக்கு அதிலிருந்து அன்று பிரதோஷ நாள். இருபதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை நாள் மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் ஜென்ம ராசியிலே சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது தான். திறமைகளுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் அமையும்.
தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். மனது சுறுசுறுப்பாக இருக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை ஈட்டக்கூடிய நாளாக அமைகிறது. நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் சந்திரன் வரும்போது அது இரண்டாம் வீடு, வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் சந்திரன் வரும்போது வீட்டு வேலைகளில் அதிக பங்களிப்பு கொடுக்க வேண்டியது இருக்கும். வீட்டில் இருப்பவர்களோடு கோவப்பட வேண்டாம், முன்கோவப்பட வேண்டாம். வாக்குவாதம், வீண் சண்டை சச்சரவு இந்த மாதிரி சூழ்நிலையை அமைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அன்பாக அனைவரிடம் பேசுவது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வார தொடக்கத்தில் திங்கள் செவ்வாய் போன்ற நாட்களும், மதிய நாட்கள் வெள்ளி சனி ஞாயிறு போன்ற நாட்கள்லாம் நிறைய முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. kanni ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை காலையில் அஷ்டமி முடிஞ்சு நவமி தொடருது. பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள். இந்த ரெண்டு நாளில் மிதுன ராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது தொழிற்ஸ்தானம் பத்தாம் வீடு. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் அமையும். தொழில் சிறக்கும், வியாபாரம் வெற்றி பெறும், அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள் சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி மாதம் துவங்குது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடகராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது லாபஸ்தானம் பதினோராம் வீடு. இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். மனது மகிழ்ச்சியாக இருக்கும். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷ நாள். இருபதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் அன்று அமாவாசை நாள் மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது பன்னிரெண்டாம் வீடாக வர்றதுனால நிறைய விரயங்கள், செலவுகள், வீண் அலைச்சல் ஏற்படும். அது நல்ல செலவாக, சுப செலவாக, பயனுள்ள செலவாக மாற்றிக்கிறது நல்லது. இல்லை என்றால் நிறைய செலவாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மன வருத்தங்கள் வரலாம். பிறகு வீண் அலைச்சல் ஏற்படாமல் திட்டமிட்டு சிந்தித்து தேவையான முன்னேற்றத்திலே முயற்சி செய்வது நல்லது. ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. செய்கின்ற வேலையை முன்கூட்டியே நினைவுபடுத்தி அதை மிகச்சரியான நேரத்தில் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பது நல்லது. பிறகு இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் ஜென்ம ராசியிலே சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது. நல்லதொரு முன்னேற்றமும் மகிழ்ச்சியும், உள்ளம் தெளிவாக இருக்கும், மனசு சுறுசுறுப்பாக இருக்கும், புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக செயல்பட்டு வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இருக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான நாள். ஆகவே kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வார தொடக்கத்தை திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி மற்றும் ஞாயிறு போன்ற நாட்கள்லாம் நல்ல சிறப்பான நாட்களாக அமைகிறது. thulaam ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை நாள் அஷ்டமி காலையில் முடிஞ்சு நவமி தொடருது. பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள். இந்த ரெண்டு நாளில் மிதுன ராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். டென்ஷன் படபடப்பு இருந்தால் அதை பொறுமையாக சமாளிப்பது நல்லது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். அதனால் அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற மனக்குழப்பம் எல்லாம் அடையாமல் இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் முயற்சிப்பது நல்லது. பொறுமை தேவை. பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள் அன்று சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி மாதம் துவங்குது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடு, தொழிற்ஸ்தானம். தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குறது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு அமைகிறது. மனது மகிழ்ச்சியாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும், தெளிவாக இருக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான நல்ல நாட்களாக அமைகிறது. பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷ நாள். இருபதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் அன்று அமாவாசை. மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் வரும்போது அது thulaam ராசிக்காரர்களுக்கு அது பதினோராம் வீடு, லாபஸ்தானம். வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் அமையும். திறமைக்கேற்ற உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டாகும். சுறுசுறுப்பாக உழைத்து நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் இருக்கிறது. நல்ல சிறந்த நாளாக அமைகிறது. பிறகு இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் சந்திரன் வரும்போது அது பன்னிரெண்டாம் வீடாக வர்றதுனால செலவுகள் அதிகரிக்கும். அது சுப செலவாக நல்ல செலவாக பார்த்துக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் வேண்டாம். அது பயனுள்ள நல்லதொரு முயற்சியில், விடாமுயற்சியில் ஒரு நல்லதொரு பயனுள்ள வேலைகளில் சிந்தித்து செயலாற்றுவது நல்லது. இல்லை என்றால் சிறு சிறு ஏமாற்றங்கள் வரலாம். நினைவாற்றல் தேவை. ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆகவே thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மத்தியம நாட்கள் புதன், வியாழன், வெள்ளி, சனி இது போன்ற நாட்கள் நல்லதொரு முன்னேற்றகரமான நாட்களாக அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை அன்று அஷ்டமி முடிஞ்சு நவமி காலையில் தொடங்குது. பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாளில் மிதுன ராசியில் சந்திரன் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடாக வருது. சந்திராஷ்டம நாளாக இருக்கிறது. மனக்குழப்பம், மன சோர்வுகள் ஏற்படலாம். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகலாம். ஆகவே மனதை குழப்பிக்கொள்ளாமல் மன உறுதியோடு அந்த நாட்களை பொறுமையாக நிதானமாக கடந்து செல்வது நல்லது. பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் போதுமான அளவுக்கு சரியாகவே இருக்கும். பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள் சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி ஒன்று. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வர்றதுனால தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. தாய் நலனில் அக்கறை தேவை. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக அமையும். ஆகவே எதையும் எதிர்பார்ப்பாங்க ஆகாமல் ஒரு அதிர்ஷ்டத்தை எல்லாம் எதிர்பார்க்காம உழைப்பை மட்டும் நம்பி முயற்சி செய்தால் அந்த நாட்கள் பயனுள்ள நல்ல நாட்களாக அமையும்.
பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷ நாள். இருபதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள், அன்று அமாவாசை. மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடு, தொழிற்ஸ்தானம். தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு சூழ்நிலை அமையும். திறமைக்கேற்ற உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டாகும். பாராட்டு கிடைக்கும். மற்றபடி நல்ல நாளாக பயனுள்ள நாளாக அமைகிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் வரும்போது அது லாபஸ்தானமாக வருது. தொழிலில் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் அமையும். அறிவுபூர்வமாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் மத்தியம நாட்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற நாட்கள் நல்ல பயனுள்ள முன்னேற்றகரமான நாட்களாக அமைகிறது. thanusu ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை காலையில் அஷ்டமி முடிஞ்ச நவமி தொடர்ந்து பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாளில் mithunam ராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வருது. ஏழாம் வீட்டு சந்திரன் நல்லதொரு ஏற்றத்தை முன்னேற்றத்தை தருவார். வீட்டில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். கணவன் மனைவியிடம் நல்லதொரு ஒற்றுமையை கொண்டு வருவார். சொந்த பந்தங்களினுடைய பாராட்டு கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பார்கள். நண்பர்கள்லாம் உறுதுணையாக இருப்பாங்க. எல்லாம் ஒற்றுமை உணர்வோடு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள், சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி ஒன்று. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் மனசை கவலை இல்லாமல், மனசோர்வு இல்லாமல், எதிர்மறை எண்ணங்கள், மனக்குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அமைதியும் பொறுமையும் தேவை. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். நிதானம் தேவை. பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷ நாள். இருபதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை நாள் மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். டென்ஷன் படபடப்பு இருந்தாலும் அது பொறுமை பொறுமையாக கடந்து செல்வது நல்லது. சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். அதிர்ஷ்டம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பம் அடையாமல் இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் உழைத்து கொண்டே முயற்சி செய்து கொண்டே இருப்பது நல்லது. பொறுமை தேவை. மற்றபடி இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளும் மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடாக வர்றதுனால தொழிலில் நிறைய மாறுதல் முன்னேற்றம் ஏற்படும்.
ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்கான சிந்தனை பிறக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல செய்திகள் வரும். அலுவலக பணி சிறப்பாக இருக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். மாணவர்கள் கல்வியில் ஒரு சிறந்த முன்னேற்றகரமான நிலையை அடையக்கூடிய சூழ்நிலை அமையும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். ஆகவே thanusu ராசிக்காரர்களுக்கு திங்கள் செவ்வாய் போன்ற நாட்களும் ஞாயிறு போன்ற நாட்களும் நல்லதொரு முன்னேற்றகரமான நாட்களாக அமைகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை நாள் காலையில் அஷ்டமி முடிஞ்சு நவமி தொடருது. பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மிதுன ராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். பல நாள் பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு வரும். உடல் ஆரோக்கியம் பெறும். வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். கஷ்டங்கள் நீங்கும். நல்ல நாட்களாக அமைகிறது. பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி ஒன்று. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வர்றதுனால வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். உள்ளம் தெளிவாக இருக்கும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். வீட்டில் சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. எதை செய்தாலும் நல்லதொரு முன்னேற்றத்தை நோக்கி வரக்கூடிய நாளாக அமைகிறது. பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷம். இருபதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை நாள் மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடாக வர்றதுனால சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் சோதனை காலமாக இருக்கும். சோதனைகளை கடந்து வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை. எதிர்மறை எண்ணங்கள், மனக்குழப்பங்கள் வரலாம். கவலை கொள்ள வேண்டாம். கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் மனதில் உறுதியோடு பொறுமையும் நிதானமும் மௌனமும் அந்த நாட்களை அமைதியாக கடந்து செல்வது நல்லது. பிறகு இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் சந்திரன் வரும்போது அது ஒன்பதாம் வீடாக வர்றதுனால டென்ஷன் படபடப்பு தொடரும். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்படுவது நல்லது. மாணவர்கள் கல்வியில் அதிகம் கவனம் தேவை. வியாபாரத்தில் இன்னமும் அதிக உழைப்பு தேவை. அலுவலக பணியில் சிறந்து விளங்க கவனம் தேவை. ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தொடக்கத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் போன்ற நாட்கள் நல்லதொரு முன்னேற்றகரமான நாட்களாக அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை நாள் அஷ்டமி காலையில் முடிஞ்சு நவமி தொடருது. பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாளில் மிதுன ராசியில் சந்திரன் வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வருது. மன சோர்வுகள், மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள் வந்து போகும். ஆகவே கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் மன உறுதியோடு அறிவுபூர்வமாக செயல்பட்டு அமைதியாக நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது.
மற்றபடி பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள் சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி ஒன்று. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வருது. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் குறையும், மனது தெளிவாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் போராடி அது சரியான தீர்வுக்கு வரும் வரை முயற்சி செய்து அது வெற்றிகரமாக மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷம். இருபதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் அமாவாசை நாள் மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் வரும்போது கும்ப ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றமும் வெற்றியும் கிட்டும். வீட்டில் கணவன் மனைவியுடைய நல்ல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் மேலோங்கும். சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். திறமைக்கு அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளாக அமையும். வெற்றிகள் தானாக தேடி வரும். கூட்டுத்தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பார்கள். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். நல்ல நாளாக அமைகிறது. பிறகு இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் சந்திரன் வரும்போது அது எட்டாம் வீடு, சந்திராஷ்டம நாளாக இருக்கும். கொஞ்சம் மனக்குழப்பங்கள், மன சோர்வுகள் வரலாம். ஆகவே மனதில் கவலை கொள்ளாமல் மன உறுதியோடு அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதியம நாட்கள் புதன், வியாழன், வெள்ளி, சனி போன்ற நாட்கள் நல்ல வெற்றிகரமான நாட்களாக அமைகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை நாள் காலையில் அஷ்டமி முடிஞ்சு நவமி தொடருது. பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் இந்த நாளில் மிதுன ராசியில் சந்திரன் வரும்போது அது நான்காம் வீடாக வருது. சிறு சிறு தடைகள், இடையூறுகள், தோல்விகள் வரலாம். அதையெல்லாம் உடனடியாக தெரிந்து சரி செய்து விடாமுயற்சியால் அது வெற்றிகரமான நாளாக மாற்றுவது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது சரியான நேரத்திற்கு கவனமாக சென்று வருவது நல்லது. மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் தேவை. வியாபாரிகள் அதிக முயற்சி தேவை. அலுவலக பணியில் மிகுந்த அக்கறையும் ஆர்வமும் தேவை. மற்றபடி பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு பதினேழாம் தேதி புதன்கிழமை நாள் சர்வ ஏகாதசி நாள், புரட்டாசி ஒன்று. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் மன சோர்வுகள், மனக்கவலைகள் வந்து போகும். ஆகவே மனதில் உறுதியாக கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் அந்த நாட்களை அக்கறையாக, ஆர்வமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக கடந்து செல்வது நல்லது. மற்றபடி பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து அன்று பிரதோஷ நாள். இருபதாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் அமாவாசை நாள்.
மாலை ஐந்து மணி வரைக்கும் சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் போராடி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை அமையும். உடல் ஆரோக்கியம் பெறும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மாலை ஐந்து மணிக்கு மேலே kanni ராசியில் சந்திரன் வரும்போது அது நல்லதொரு முன்னேற்றகரமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி இருக்கும். எடுத்த காரியங்கள் அற்புதமாக வெற்றி பெறும். பேரும் புகழும் கிடைக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு, ஒற்றுமை மேலோங்கும். சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். ஆகவே மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற நாட்கள் வெற்றிகரமான நாட்களாக அமைகிறது. குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். வார ராசி பலனை கேட்டு பயன்பெறுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.